நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு புதுமையான வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வீடியோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கைலாசப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய Kailasanathar கோவில், அது பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தடுப்பணை. அந்த தடுப்பணை பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டணைன்னு சொல்லுவாங்க. அந்த ஓட்டணை வந்து தோப்புக்குள்ளே இருக்குது. நம்ம அதை பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் ஒன்று பார்த்தோம். அந்த நாய் பார்த்தீங்கன்னா மூணே மூணு கால் உள்ள நாய். இது பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. நம்ம எதுவுமே வாங்கிட்டு போக முடியல. அதனால் அந்த நாய்க்கு உணவு வைக்க முடியல. வாங்க, நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம போய் அந்த தடுப்பணையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மயில் கூட்டம் பார்த்தோம். கூட்டம் கூட்டமாக மயில் அங்கிட்டு ஓடி ஆடி விளாண்டுருக்கிற காட்சியை பார்த்தோம். அதை உங்களுக்கு காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.